திவாகரை மீட் பண்ண ரெடியாரு என்று சொல்லிவிட்டு குணசேகரன் சென்ற பிறகு அனன்யாவிற்கு அழுவதை தவிர என்ன செய்வதென்று தெரியவில்லை. தன் மகனின் நினைவுகள் அவளை வாட்டி வதைத்தது. அடுத்த நாள் மதியம் யாரோ வந்து பூட்டியிருந்த கதவை திறக்க யார் நிற்கிறார்கள் என்று கூட பார்க்க சக்தி இல்லாமல் இருந்தாள் அனன்யா. அவளை வெளியே இழுத்துக் கொண்டு சென்றார்கள். அப்போதுதான் அவளுக்கு புரிந்தது திவாகரை சந்திக்கதான் ஏற்பாடு நடக்கின்றன என்று. ஆனால் அவள் இருந்த நிலையில் அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவளை ரெடியாக்கி ஹாலுக்கு அழைத்து வர அங்கு அமர்ந்திருந்தவர்கள் அனைவரும் பெரிய பணக்காரர்களைப் போல இருந்தனர். அனன்யாவிற்கு செய்யப்பட்டிருந்த ஒப்பனையில் அப்சரஸ் போல் அழகாக ஜொலித்துக் கொண்டிருந்தாள். திவாகர் அவளை கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டே இருந்தான். குணசேகரனிடம், நீ ரொம்ப லக்கிப்பா, உன்னோட பொண்ணுங்க ரெண்டு பேரும் பேரழகு, நீ உன் பொண்ணுகளை வச்சு எதை வேணாலும் அடையலாம் என்றான். ஒரு நல்ல தகப்பனாக இருந்தால் இந்த வார்த்தைகளை கேட்டு அவனை தூக்கி போட்டு மிதித்திருப்பார்கள். ஆனால் இவனோ கேடு கெட்டவன். அதனால் பெருமையாக சிரித்துக் கொண்டான். அவர்களின் கட்டாயத்தின் பேரில் பிடிக்காத இடத்தில் அமர்ந்திருந்தாள் அனன்யா. எப்போது கேப் கிடைக்கும், எப்போது அங்கிருந்து எஸ்கேப் ஆகலாம் என்று காத்து கொண்டிருந்தாள். மேலும் அவள் கோபத்தில் இருந்ததால் அவள் எதையும் சொதப்பிவிடக் கூடாது என்று நினைத்த குணசேகரன், திவாகர் சார், என் பொண்ணுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல, அதனாலதான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறா, நீங்க ஒன்னும் தப்பா எடுத்துக்காதீங்க என்று கூறினான். அவனும், புரியுது சார், புதுசா யாரையாவது பார்க்கும்போது அப்படிதான் இருக்கும், போக போக எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுறேன், என்னோட வழிக்கு சீக்கிரமா கொண்டு வந்துடுவேன் என்றான். பின்னர் குணசேகரன் அவளை பார்த்து, அனன்யா, திவாகர் சார் கிட்ட உட்கார்ந்து ஒயின் குடி என்று சொல்ல அவள் அதை கண்டு கொள்ளவே இல்லை. அதை அவமானமாக நினைத்த அந்த கிழம், என்ன சார் உங்க பொண்ணுக்கு இதுல விருப்பம் இல்லையோ என்க. இல்ல சார், அவ வெளிநாட்டிலேயே வளர்ந்தனால இங்க எப்படி நடந்துக்கணும்னு தெரியல, அவளுக்கு பதிலா சம்மதம் தெரிவிக்க நான் குடிக்கிறேன் என்று குணசேகரன் ஒயினை எடுத்து குடித்தான். திவாகர் ஒயினை குடித்துக் கொண்டே அனன்யாவை ரசித்துக் கொண்டிருந்தான். ஆனால் அதை பார்க்கவே அவளுக்கு குமட்டி கொண்டு வந்தது. என்ன ஜென்மங்க இதெல்லாம், சாக போற வயசுல நான் வேணுமா இவனுக்கு என்று நினைத்து எரிச்சலுடன் அமர்ந்திருந்தாள் அனன்யா. ஒரு கேவலமான பார்வையை அவன் மேல் உதிர்த்தாள். ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாத அந்த காம கொடூரன் எப்போது அவள் கையில் கிடைப்பாள், எப்போது அவளை அனுபவிக்கலாம் என்ற எண்ணத்தில் மட்டுமே அமர்ந்திருந்தான். அதே சமயம் சித்தார்த்தும் தன்னுடைய வேலைகளை முடித்துவிட்டு ஃப்ரெண்டுடன் அமர்ந்திருந்தான். அனன்யாவை பற்றி தன் அசிஸ்டன்டிடம் கேட்க வேண்டும் என்று எண்ணியிருந்தவன் எதிர்பாராமல் அந்த ஹோட்டலிலேயே அவளை பார்த்து விட்டான். அங்கு நடப்பவற்றை பார்த்தவனுக்கு கோபம் தலைக்கேறியது. தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தான். அங்கே எஸ்கேப் ஆக நேரம் பார்த்து கொண்டிருந்த அனன்யா ஒரு வெயிட்டர் சாப்பாடு எடுத்து கொண்டு வர சரியான தருணமாய் உணர்ந்தவள் அவன் காலை இடறினாள். தடுமாறி டேபிளின் மேல் விழ அனைத்தும் கொட்டியது. எழுந்து ஓட முயன்றவளின் கையை எட்டி பிடித்தார் குணசேகரன். இது நடக்கும் என்று முன்னமே யூகித்திருந்தவள் கையில் ரெடியாக வைத்திருந்த சூப்பை அவன் முகத்தில் ஊற்றிவிட்டு அங்கிருந்து மின்னலாய் பறந்தாள். முன்கேட் வழியாகச் சென்றால் மாட்டிக்கொள்வோம் என்று நினைத்தவள் ஓடும் வழியில் இன்னொரு வெயிட்டரிடம் பதற்றத்துடன், பின்கேட் எங்கிருக்கு என்று கேட்க அவனும் கையை காட்டினான். அதன் வழியாக ஓடியவள் அப்பாவின் ஆட்கள் கண்ணில் படாதவாறு சென்று ரோட்டில் நின்று ஏதாவது ஆட்டோ அல்லது டாக்ஸி வருமா என்று பார்த்து காத்து கொண்டிருந்தாள். எதுவுமே வருவதாக தெரியவில்லை. நொந்து போனவள் இங்கு நின்றிருந்தால் ஆபத்து என்று நினைத்து மேலும் ஓட ஆரம்பித்தாள். திடீரென்று அவள் எதிரில் ஒரு கார் வந்து நின்றது. தன் அப்பாவிடம் மாட்டிக்கொண்டோம் என்ற பயத்தில் இதயமே வெடிப்பது போல் இருந்தது. அப்போது காரின் கண்ணாடி கீழே இறங்க சித்தார்த் அவளை பார்த்து கொண்டிருந்தான். அப்போதுதான் உயிரே திரும்பி வந்தது அவளுக்கு. உடனே அவன், என்ன பாத்துக்கிட்டே இருக்க போறியா என்று கேட்க, தப்பித்தால் போதும் என்று வேகமாக காரில் ஏறிக்கொண்டாள் அனன்யா. காரின் பின்னால் அவளின் அப்பா ஆட்கள் துரத்தி வருவதைக் கண்ட சித்தார்த் டிரைவரிடம் காரை வேகமாக ஓட்ட சொன்னான். கார் சென்ற வேகத்தில் இவர்கள் எங்கே சென்று மறைந்தார்கள் என்று கூட அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. தப்பித்து விட்டாலும் அவள் பதற்றம் மட்டும் குறைய வெகு நேரம் ஆனது. பின்னர் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டவள் சித்தார்த்திடம், ரொம்ப thanks sir, சரியான நேரத்துல வந்து என்னை காப்பாத்திட்டீங்க. இதுக்கு மேல உங்களை நான் எப்பவுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நான் சொல்ற இடத்துல என்னை இறக்கி விட்டுடுங்க, அது போதும் என்று கை கூப்பி கேட்டுக்கொண்டாள். தன்னுடைய கையை கீழே இறக்கும்போதுதான் கையில் அடிபட்டு ரத்தம் வழிவதை கவனித்தாள் அனன்யா. ஆனால் தன் மகனை கண்டுபிடிக்க வேண்டிய சூழ்நிலையில் அதெல்லாம் அவளுக்கு பெரிதாக தெரியவில்லை. ஆனால் சித்தார்த்தோ டிரைவரிடம், நேரா வண்டியை ஹாஸ்பிட்டலுக்கு விடு என்றான். அவளோ, சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் போய் என் பையனை கண்டுபிடிக்கணும், எனக்கு இப்ப ஹாஸ்பிட்டல் போறதுக்கெல்லாம் நேரம் இல்ல என்றாள். அவள் கூறியதை அவன் கண்டு கொள்ளவே இல்லை. மேலும் அவள் ஏதோ பேசிக்கொண்டே இருக்க சட்டென்று அவள் உதட்டில் முத்தமிட்டான். ஒரு நொடியில் என்ன நடந்ததென்று கூட புரியாமல் அமைதியாக அமர்ந்திருந்தாள் அனன்யா. பின்னர், அப்பாடா இப்பயாவது அமைதியா இருக்கியே, சந்தோஷம் என்று கூற, இப்ப எதுக்கு கிஸ் பண்ணீங்க என்று கேட்டாள். அதற்கு அவன், நீ பேசிட்டே இருந்த, எனக்கு அது இரிட்டேட்டிங்கா இருந்துச்சு, அதான் கிஸ் பண்ணுன என்றான். அதற்கு மேல் எதுவும் பேச விரும்பாதவள் அமைதியாக அமர்ந்திருந்தாள். ஹாஸ்பிட்டல் வந்ததும் இறங்கி போய் ஃபர்ஸ்ட் எய்ட் செய்துவிட்டு டாக்டர் கொடுத்த மாத்திரைகளை வாங்கிக் கொண்டு வெளியே வந்தாள். சித்தார்த் கிளம்பி இருப்பான் என்று நினைத்தாள். ஆனால் அவனோ காரில் அவளுக்காகவே காத்துக் கொண்டிருந்தான். அவன் அருகே வந்தவள், ஆமா நீங்க ஏன் இன்னும் போகாம வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க என்று கேட்க, கார்ல ஏறு என்று மட்டும் பதில் வந்தது. அவளோ, உங்களுக்கு என்னதான் வேணும்? ஓ, இவ்ளோ தூரம் கூட்டிட்டு வந்ததுக்கு காசு வேணும் அவ்வளவுதானே என்று பர்சிலிருந்து ஐநூறு ரூபாயை எடுத்து நீட்டினாள். அதை கண்டு கடுப்பான சித்தார்த், உன்ன மாதிரி ஒரு திமிர் பிடிச்சவளுக்கு ஹெல்ப் பண்ணது என்னோட தப்புதான். நான் உன்னோட பையனை உன்கிட்ட கொடுத்துடலான்னு நினைச்சேன், ஆனா நீ ஓவரா பண்ற என்று சொல்லிவிட்டு, டிரைவர் வண்டி எடு என்றான். கார் மெதுவாக நகர அப்போதுதான் அவன் சொன்னதை புரிந்து கொண்டு, என்ன சொன்னீங்க, மறுபடி சொல்லுங்க என்று ஓடி வந்தாள். அவளை சிறிது நேரம் கதறவிட வேண்டும் என்று எண்ணியவன் காரை மெதுவாக நகர்த்தி கொண்டே இருக்கச் சொன்னான். அவளோ காரின் பின்னால் ஓடி வந்து கொண்டே இருந்தாள். ஒரு கட்டத்தில் தன் தெம்பு மொத்தையும் இழந்தவள் நடு ரோட்டில் அமர்ந்து விட்டாள். பார்க்க பாவமாகவும் சிரிப்பாகவும் இருந்தது அவனுக்கு. மேலும் காரை அவளுக்கு அருகில் கொண்டு வந்து நிறுத்தி, என்னாச்சு, நல்லா ஓடி வர வேண்டியது தானே, ஏன் உட்காந்துட்ட என்று கேட்டான். கொலை வெறியில் இருந்தாலும் தன் மகனுக்காக அமைதியாக இருந்தாள். பிறகு அவன், நீ முறைச்சது போதும், வந்து கார்ல ஏறு. இப்ப நீ கார்ல ஏறலனா இன்னொரு தடவை எல்லாம் வந்து கூட்டிட்டு போக மாட்ட என்றான். எதுவும் பேசாமல் அமைதியாக ஓடி வந்து காரில் ஏறிக்கொண்டாள். அப்போது, மித்ரு எங்கிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டாள். ம் என்று மட்டும் சத்தம் வந்தது. மீண்டும் அவள் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே செல்ல இரிட்டேட் ஆனவன், கொஞ்ச நேரத்துல எல்லாமே தெரிஞ்சிரும், அமைதியா இரு என்றான். சிறிது நேரத்தில் ஈசிஆர் ரோட்டில் சொகுசு பங்களாக்கள் நிறைந்திருந்த இடத்திற்குள் கார் நுழைந்தது. அதனை வியந்து பார்த்து கொண்டே வந்தாள் அனன்யா. சித்தார்த் அனன்யாவை எங்கு அழைத்துச் செல்கிறான்? அனன்யா மித்ரனை சந்திப்பாளா? குணசேகரன் இதற்கு பிறகு அனன்யாவை என்ன செய்ய போகிறான்? தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் ragasiya snehithane தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.